Welcome back to our channel. Hello hello JILLA.family நம்ம கரும்பு காடு தோட்டத்தில் தான் இன்றைக்கி தண்ணி பாய்ச்சிட்ருக்கோம். வாங்க நம்ம கரும்பு காட்டுறேன். ஓகே, மணி பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக எத்தனை மணி ஆகுதுன்னா மணி ஒன்று அஞ்சு ஆகுது. இங்கே பாருங்கள், தண்ணி பாய்ஞ்சிட்ருக்கா இல்லையா கைஸ்? இது நம்மளோட ஆயுதம், வழக்கம் போல் நம்ம ஆயுதம். ஓகே வாங்க, நான் நம்மளோட தண்ணி பாயிற குழாயை காட்டுறேன். இல்லை வேணும் மிஸ், எங்கே பாருங்கள் தண்ணி பாய்ஞ்சிட்டு இருக்கு பாருங்கள். நம்மளோட கேணிலேருந்து டேரெக்டாக பைப் கனெக்ஷனில் வந்துட்டு இருக்கு தண்ணி. தெரியுதா கைஸ்? ஓகே, ஒரு நிமிஷம் இருங்க. ஓகே JILLA.family, நம்மளோட கரும்பு காட்டுக்கு வந்து தண்ணி பாய்ஞ்சிட்டு இருக்கு. ஓ ஓரளவு முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு ரெண்டு பாத்தி மூணு பாத்தி இருக்குது கைஸ். கரெக்டாக இன்னும் ஒரு மூணு பாத்தி இருக்குது. தண்ணி வந்துருக்கு தெரியுதா கைஸ்? நம்ம தான் இப்போ அதில் நடந்து வந்தோம், அதனால தண்ணி கொஞ்சம். ஓகே JILLA.family, நம்மளோட கரும்பு காடு வந்து தண்ணி பாயிருது தெரியுதா கைஸ்? தெரியும்னு நினைக்கிறேன். என்னோடய இன்டர்நெட் குவாலிட்டி எல்லாமே இவ்வளோ தான், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க கைஸ். ஹை குவாலிட்டியில் வச்சு பார்த்தீங்கன்னாவே கொஞ்சம் கிளியராக தெரியும். அங்கே வந்து தண்ணி பாயுது.
இங்கே பாருங்கள், இங்கே தான் தண்ணி பாஞ்சிட்ருக்கு. இப்போ மணி வந்து இப்போ கரெக்டாக எத்தனை மணின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று எட்டு ஆகுது. இன்னும் காலையிலேருந்து காலையில் சாப்பிட்ட சாப்பாடோட இன்னும் தண்ணி பாய்ச்சிட்ருக்கேன். அஞ்சு பேர் நம்ம லைவ் பார்க்குறீங்க, பார்க்கலாமே. ஒரே ஒரு எனக்காக ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு பாருங்க கைஸ். தெரியுதா கைஸ் நம்மளோட கரும்பு காடு கீழே தண்ணி போயிருது தெரியுதா கைஸ்? எனக்காக ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு பாருங்க கைஸ். லைவ் பார்க்குற எல்லாமே அஞ்சு பேர் லைவ் பார்க்குறீங்க. இப்போ கரெக்டாக ஒம்பது பேர் லைவ் பார்க்குறீங்க. லைவ் பார்க்குற எல்லாமே மறக்காமல் லைவ் டபுள் டாப் பண்ணிக்கலாமே. லைக் பண்ணாலும் லைக் பண்ணிட்டு பாருங்க. இருங்க, நான் தண்ணி பயிரை காட்டுறேன். ஓகே, தெரியுதா கைஸ் நம்ம தண்ணி பயிர்? ஓகே, நான் சொன்னதை நம்ம வச்சு ஒருத்தர் லைக் பண்ணிட்டீங்க. லைக் பண்ண நல்ல உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு விவசாயம் பிடிக்குன்னா லைக் பண்ணுங்கள். எனக்கு பிடிக்காதுன்னா நீங்கள் லைக் பண்ண தேவையில்ல, சப்ஸ்கிரைப் பண்ண தேவையில்ல. எனக்கு விவசாயம் பிடிக்கும் ப்ரோ, விவசாயம் பிடிக்கும் ப்ரோ அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க கைஸ். பன்னெண்டு பேர் லைவ் பார்க்குறீங்க. இருங்க, நம்மளோட தண்ணி அந்த பைப்புக்கிட்டே போய் காட்டுறேன். வெயில் வந்து ரொம்ப சுள்ளுன்னு அடிக்குது. இந்த வெயிலையும் பொருட்படுத்தாமல் விவசாயிக்கு வெயிலெல்லாம் பார்த்தா வேலை நடக்குமா? இங்கே பாருங்கள், தண்ணி பாஞ்சிட்டு இருக்கு கைஸ். தண்ணி பாஞ்சிட்டு இருக்கு, தண்ணி ஃபாஸ்ட்டாக பாஞ்சிட்டு இருக்கு. இன்னொரு மூணு பாத்தி இருக்குது. இங்கே பாருங்கள் தண்ணி போகிறது. இதுதான் நம்ம வாய்க்கான்னு சொல்லுவோம். உங்கள் ஊர்லேயும் இது மாதிரி கரும்பு காடு தண்ணி பா நீங்களும் பா தண்ணி பாய்ச்சுவீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இங்கே பாருங்கள், இது நம்மளோட ஆயுதம் மம்முட்டி. இப்படி இருக்கணும். தண்ணி போகிறது நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, எட்டு பேர் லைவ் பார்க்குறீங்க. லைவ் பார்க்குற எல்லாமே லைவை டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, லைவுக்கு வந்து ரெண்டு பேர் லைக் பண்ணிட்டீங்க. லைக் பண்ண ரெண்டு நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப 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 நன்றி கைஸ். ஓகே, நம்ம தண்ணி பயிர் தெரியுது. ஓகே, நான் கேமரா ரொட்டேட் பண்ணிக்கிறேன். ஒரு நிமிஷம்.
ஓகே கைஸ், நான் தெரியுதுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் குவாலிட்டி மட்டமாக இருந்தால் நீங்கள் ஹை ஹை குவாலிட்டியில் வச்சு பாருங்கள், அப்போ தான் நல்லா குவாலிட்டியாக தெரியும். நான் தான் இப்போ தண்ணி பாய்ச்சிட்ருக்கேன். காலையில் ஒரு எட்டு மணிக்கு ஆரம்பித்தேன் தண்ணி மோ மோட்ரு போட்டு விட்டேன். இப்போ வரைக்கும் இன்னும் பாஞ்சிட்ருக்கு. ஓகே, புரியுதா கைஸ்? நான் இப்போ ரொட்டேட் பண்ணிக்கிறேன். ம் ஓகே, இது தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஓகே, நம்மளோட கரும்பு காடு தண்ணி பாஞ்சிட்ருக்கு கைஸ். ஓகே, நம்ம இனிமேல் டெய்லியுமே தொடர்ந்து வீடியோஸ் போடுவேன். நான் இனிமேல் தொடர்ந்து வீடியோஸ் வரும் கைஸ், யாருமே கவலைப்பட வேண்டாம். இனிமேல் தொடர்ந்து வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ ரெண்டு பேர் லைவ் பார்க்குறீங்க. லைவ் பார்க்குறனாலுமே லைவை டபுள் டாப் பண்ணிங்கன்னா லைக் பட்டன் வந்துடும். லைக் பண்ணிட்டு போகிறேங்க கைஸ். இல்லைனா லைவ் மேலே லைக் பண்ணிருக்கோம், லைக் பண்ணிட்டு போகிறேங்க. தண்ணி பயிர் தெரியும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் குவாலிட்டி மட்டமாக தான் கைஸ் இருக்கும். ஓகே, இங்கே பாருங்கள் தண்ணி பாயுது. இந்த பாத்தி பாஞ்ச உடனே மாற்றிடணும். சரி ஓகே கைஸ், நம்ம லைவ் வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன். ஏன்னா லைவ் மொபைலில் பிடிச்சிட்டே நான் வந்து பாத்தியை மாற்ற முடியாது. அதனால் லைவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இனிமேல் தொடர்ந்து வீடியோஸ் வரும், மறக்காமல் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள். இப்போ கூட ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ். ஸோ இன்னும் ரெண்டு பேர் லைவ் பார்க்குறீங்க, உங்கள் ரெண்டு பேர்த்துக்காக தான் இன்னும் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் லைவ் முடிச்சிடுவேன். ஸோ கைஸ், நாலு பேர் லைவ் பார்த்துட்ருக்கீங்க. லைவ் பார்க்குற எல்லாருமே லைவை டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஒரு நிமிஷம் இருங்க, மொபைல் ரொம்ப ஹீட் ஆயிடுச்சு, வார்னிங் வந்துடுச்சு.
ஓகே, இப்போ ரொம்ப சூடாகாது, இப்போ கொஞ்சம் கிளியராக தெரியும். என்னடா பண்ணுற? யாரா அவன்? என்னடா பண்ணுற ரஞ்சி ப்ரோ? நான் வந்து கரும்பு காடு தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கேன் ப்ரோ. ஓகே கைஸ், நான் லைக் வந்து நாலு பேர் லைக் பண்ணிருக்கீங்க. லைக் பண்ண நல்ல உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏ நம்ம கரும்பு காட்டில் தான் தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கேன். ஓகே, தெரியலண்ணா, இதுதான் கரும்பு காடு. அங்கேருந்து தண்ணி வந்துட்டுருக்கு, தெரியுதா? இங்கே வந்து தண்ணி பாய்ஞ்சிட்டு இருக்கு. இன்னும் லாஸ்ட் ஒரு மூணே மூணு பாத்தி தான் இருக்குது. ஓகே, பாயிறது தெரியுதா? ரஞ்சன் ப்ரோ வாங்க bro, welcome to stream bro. சாப்பிட்டியாடா செல்லம்? இல்லை ப்ரோ, காலையில் சாப்பிட்டது தான் ப்ரோ. இப்போ மணி எத்தனாவது? ஒன்று பதினாறாவது ப்ரோ. இன்னும் சாப்பிடல ப்ரோ, இன்னும் சாப்பிடல ப்ரோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா ப்ரோ? ஓகே, நம்ம லைவ் பார்க்குறவங்க வந்து எந்த ஊர்லேருந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னு மறக்காம கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு நிமிஷம், நான் கீழே வந்து என்னோடய WhatsApp group WhatsApp group link தரேன். முடிஞ்சால் லிங்க் தரேன், இல்லைன்னா பாண்டிச்சேரியா ப்ரோ? ரஞ்சன் ப்ரோ பாண்டிச்சேரியா ப்ரோ? ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரோ. தொடர்ந்து நம்ம வீடியோவில் போட்ட சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் விவசாயத்தை பற்றி தான் போட்டுட்ருக்கோம். இருங்க, அந்த வாக்கெடுப்பில் வந்து என்னோடய வாட்ஸ்அப்பு மொபைல் நம்பர் தரேன். இது வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் மட்டும்தான். அதை வாட்ஸ்அப் நம்பர் டைப் பண்ணுறேன். அதுக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய் பண்ணிங்கன்னா நம்மளோட வாட்ஸ்அப் குரூப் சேனலில் சேர்த்து விட்றேன். ஓகே, நான் போட்டிருக்கேன், வாக்கெடுப்பில் போட்டிருக்கேன் பாருங்கள். அந்த ஃபஸ்ட் டேக் வந்து என்னோடய மொபைல் நம்பர் மட்டும்தான் ப்ரோ அது. அதுக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய் மெசேஜ் பண்ணலாம். ஆனால் அதுக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா வந்து ஆனால் அது வேறு பேர்த்துக்கு போகும். அது இப்போ அது யா நம்பர் வந்து அந்த சிம்மில் இருக்கிற நம்பர் வந்து வேறு பேர். நான் அது வாட்ஸ்அப் மட்டும் தான் அதுக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
அதான் நம்மளோட வாட்ஸ்அப் மொபைல் நம்பர். ஆமாம், மொபைல் என்கிட்ட தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், அதுக்கு ஃபோன் பண்ணாலும் நான் தான் எடுப்பேன். நீங்கள் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களை நம்ம குரூப்பில் சேர்த்து விட்டுறேன். ஓகே, தண்ணி போய் தெரியுதா கைஸ்? ரொம்ப நேரமாக ஒரே இதை காட்டிட்டு இருக்கனால உங்களுக்கு கூட வெறுப்பு வரலாம். இருங்க, பாத்தியை மாற்றிடுறேன். ஓகே, பாத்தியை மாற்றணும். மொபைல் எப்படியே வச்சுட்டு பண்ண முடியாது. மொபைலை எங்கிட்ட ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஏன் மொபைலை மொபைல் ஸ்டாண்ட் எடுத்துக்கணும்னு தெரில. ஒரு நிமிஷம் இருங்க கைஸ், மொபைலை ஃபிக்ஸ் பண்ணிட்டு நான் போய் பாத்தியை மாற்றிட்டு வந்துடுறேன். நிற்குமா என்னன்னு தெரியலையே, கீழே விழுவுது கைஸ். நிமிஷம் இருங்க. அப்படியே இருங்க. ஓகே, மொபைலை இப்படி ஃபிக்ஸ் பண்ணிடுறேன். நின்றுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நிற்கலனா தான் பிரச்சனையே. ஓகே, வெற்றிகரமாக நின்றுச்சு. ஒரு நிமிஷம் இருங்க, நான் பாத்தியை மாற்றி வந்துடுறேன் கைஸ். ஓகே, மூணு பேர் லைவ் பார்க்குறீங்க. லைவ் பார்க்குற எல்லாருமே லைவை டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிட்டு பாருங்க கைஸ். ஓகே, நான் கீழே அந்த வாக்கெடுப்பில் கொடுத்துருக்கிறது தான் என்னோடய வாட்ஸ்அப் மொபைல் நம்பர். அதுக்கு ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணுங்கள், நான் வாட்ஸ்அப் குரூப் சேனலில் சேர்த்து விட்டுறேன்.
ஓகே, நம்ம நிழல் நிழலுக்கு போயிடலாம். ரொம்ப வெயில் அடிக்குது.